வணக்கம்மா. இந்த கோயில் வந்து பழமையான கோயில். அதாவது நாலு தலைமுறை பார்த்துருச்சு இந்த கோயில். கள்ளச்சி தீமிதி எப்போ நடந்துச்சுனாக்கா நூற்றி இருபது, கடைசி அது கணக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு வருடம் கடைசி தீமிதி. அதாவது நான்காவது மாதம் தான் பன்னெண்டு நடந்துச்சு. நல்லா சக்தி வாய்ந்த கோயில். இங்கே வந்து நம்ம எது கேட்டாலும் கிடைக்கும், எது வேண்டுனாலும் கிடைக்கும். வாங்க, தைரியமாக வாங்க, இந்த கோயிலை நம்பி வாங்க. இந்த கோயிலை எடுக்க பல முயற்சி நடந்துருச்சு. இந்த எஸ்டேட் நிர்வாகத்தினால பல முயற்சி நடந்துச்சு, எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சுச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு அருமையான அற்புதமான தெய்வம் இங்கே இருக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம சோழ நம்ம சோழ மன்னர் ஆண்ட பரம்ப பரம்பரைங்க அந்த மண்ணுங்க இது. நம்ம சோழ மன்னர், நம்ம தமிழர் ஆண்ட தமிழர் ஆண்ட மண், அதாவது கடார மண்ணுன்னுவாங்க. இது கடார கோயில், சரிங்களா? அவருடைய ஆட்சியிலலாம் இந்த கோயில் இருக்கு இருக்கு இந்த கோயில் இருக்கு. அதான் சொல்றேன், நாலு தலைமுறை வந்து மாறி வந்துச்சு இந்த கோயில். பாருங்க, நல்லா பாருங்க, நல்லா பாருங்க, சுத்தி பாருங்க, எல்லா தெய்வமும் இங்க இருக்கு. அது ராமர் கோயில், அது ராமர் கோயில், இது நாகம்மா கோயில். வாங்க அந்த பிள்ளைங்க. ஆ மலை வந்து இந்த அந்த போல தெரியுமா? அங்கே அப்படியே வாங்க. அது பாருங்க, மலை தெரியுதுங்களா? இங்க இருந்து பாருங்க, இந்த பக்கம் நல்லா தெரியுது, கிளியரா தெரியுது, நல்லா தெரியுதுங்களா? நம்ம சோழ மன்னர் ஆண்டது, கடாரத்தை ஆண்ட மன்னர் இருந்தாங்களா, அந்த மலை அடி வாரத்தில் தான் இருக்கு அவருடைய பொக்கிஷன் பூரா. அவருடைய அவர் வந்த கப்பலும் அந்த மலை அடி கீழே தான் இருக்கு. எல்லாம் மூடிடுச்சு, எல்லாம் மூடிடுச்சு. முன்னு முன்பு வந்து கடல் வந்து இருந்த இடம், அந்த அந்த மலை இருக்குல்ல, அங்கே வந்து கடல் இருந்த இடம், கடல் இருந்த இடம். இப்ப கடல் வந்து அந்தாண்ட தள்ளி போச்சு. மழை வந்திருந்தாலும் அங்கிருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் அந்தாண்ட தள்ளி போச்சு. நம்மளோட மன்னர் வந்த கப்பல்லாம் இன்னும் இருக்கு. நம்ம நம்மளுடைய சன்னதியர் வாழ்ந்த பொருட்கள்லாம் இன்னும் அங்க இருக்கு. வர்த்தகத்துல இருந்து ஆட்சி புரிஞ்ச இடம் எல்லாமே அங்க இருக்கு. நம்ம ஈசனுக்குன்னு கட்டின மண்டபங்கள் அங்க இருக்கு. போனா இப்பயும் பார்க்கலாம், இப்ப கூட இருக்கு. அதை மறைக்க வந்து ஒரு சில பொருட்களை மறைச்சிட்டாங்க, அரசாங்கம் வந்து மறைச்சிருச்சு. அது ஏன்னு உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் யுனெஸ்கோ ஆதரவு கீழே இன்னும் சில பொருட்களை அவங்களால மறைக்க முடியல. நம்ம நமக்கு உள்ள பெருமை, நம்ம தமிழனா பிறந்துட்டோம், நமக்கு உள்ள பெருமை, சரிங்களா? நம்ம மண்ணு இது, நம்ம மண்ணு. அதனால மலேசியாவில் எங்கெங்கெல்லாம் நம்ம இடம் இருக்கோ வாங்க, வந்து இந்த இடத்துக்கு சிறப்பு செய்யுங்க.
இந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு சிறப்பு சேருங்க, இந்த யாகத்துக்கு சிறப்பு சேருங்க. இன்னொன்று, இது புண்ணிய பூமி. இந்த கடாரம் என்பது புண்ணிய பூமி. இங்கே வந்துட்டு போனீங்களாக்கா வீரம், பணம், புகழ் எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? அப்படியாப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். இந்த மண்ணை மேய்ச்சிட்டு போங்க. இந்த மண்ணை மேய்ச்சிட்டு போகிறதும் இல்லாமல் இந்த யாகத்தில் முக்கால்வாசி இந்த யாகத்தில் கலந்துங்க. அவர் ஆண்ட இடம், நம்ம மன்னர் ஆண்ட, தமிழ் மன்னர் ஆண்ட இடம், தமிழ் ம மக்கள் வாழ்ந்த இடம், தமிழ் பூமி. இந்த தமிழ் பூமியில தான் இந்த யாகத்தை நடத்தணும். நாங்கள் வந்து ஒரு முடிவு பண்ணி இங்கே நடத்துகிறோம். இது ஒரு தமிழர், நம்ம மலேசியாவில் உள்ள நான் நடத்தலை, நம்ம அனைவரும் சேர்ந்து நடத்தக்கூடிய யாகம். வாங்க, எல்லாரும் வாங்க, பெருமை சேருங்க. நானும் தமிழன் தான், அந்த தமிழ் மண்ணை வாழ்ந்த இடத்த மண்ணை போய் மேய்ச்சிட்டு வந்துட்டேன், அந்த யாகத்துல கலந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு. இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, இந்த யாகம் நடத்துறதுனாக்கா அந்த காலத்துல பார்த்துருப்பீங்க. அந்த காலத்துல வந்து நம்ம ராமாயணத்துக்கு போவோமே, ராமாயணத்துல வந்து ராமர் வந்து காட்டுக்கு போகும்போது காட்டுல வந்து முனிவர்கள் வந்து அவரை கூட்டிக்கிட்டு என்ன கேட்டாங்க, அரக்கர்கள் சில தொந்தரவுனால எங்களால் வந்து ஒழுங்கான முறையில யாகத்தை நடத்த முடியல, நீங்க வாங்க, வந்தீங்களாக்கா தான் முனிவர்களை அழிச்சு எங்களை வாழ வைங்கன்ட்டு. அப்ப அந்த யாகத்தை காப்பாற்ற இறைவனே மனித ரூபத்துல வந்து போனாரு பாருங்க ராமர். போய் அந்த யாகத்தை வந்து சிறப்படைய பண்ணாரு. ஒண்ணுன்னு. இரண்டாவது, அந்த யாகத்தை வந்து அவரு நாடு திரும்பந்தோட அந்த தன்னோட நாட்டுல அந்த யாகத்தை நடத்தி நாடு செழிப்படையணும், மக்கள் செழிப்படையணும்னு சொல்லிட்டு மக்கள் செழிப்படையணும்னு சொல்லிட்டு யாகத்தை நடத்தினாரு. இப்ப நம்மளோட காலத்துல பாருங்க, நம்மளுடைய காலத்துல வந்து அம்மா ஜெயலலிதா தமிழ்நாட்டுல அவங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ ஒரு யாகம் நடத்துவாங்க. அவங்க அந்த யாகம் நடத்தும் போது அவங்களுக்கு வந்து பாருங்க, அவங்க எடுக்க காரியம் வந்து வெற்றி அடையும். சரிங்களா? அப்ப இது வந்து கண் கூட நம்ம பார்த்தது. ஏன்னா நம்மளோட காலத்துல இது நடந்தது. அப்ப யாகத்தின் சிறப்பு வந்து இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். சரிங்களா? யாகம் வந்து நல்லது. வாங்க, வந்து யாகத்துல கலந்துங்க. நான் கொஞ்சம் தான் சொன்னேன், இன்னும் நிறைய இருக்கு சொல்ல வேண்டியது. முடியல, வாங்க வந்து கலந்துங்க. நன்றி.